நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற தேவனுடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று யூதர்கள் தங்கள் மேசியாவை எவ்வாறு தவறவிட்டனர் என்று பார்க்கலாம். சங்கீத புத்தகத்திற்கு பிறகு புதிய ஏற்பாட்டில் உள்ள நான்கு சுவிசேஷ புத்தகங்கள் வேதாகமத்தில் மிகவும் பரவலாக வாசிக்கப்படும் பகுதிகளாகும். இயேசு பூமியில் வாழ்ந்த காலத்தில் அவை எழுதப்படவில்லை. பரிசுத்த ஆவியானவர் இயேசுவின் வாழ்க்கையையும் நிகழ்வுகளையும் அவர் இறந்த பல ஆண்டுகளுக்கு பிறகு கொண்டு வந்தார். பரிசுத்த ஆவியானவர் அக்காலத்தில் நடைமுறையில் இருந்த நான்கு விதமான மக்களுக்கு சுவிசேஷத்தை பகிர்ந்து கொள்ள அந்த கலாச்சாரத்தின் தேவைகள் மற்றும் அதனோடு பொருந்தக்கூடிய வகையில் எழுத விரும்பினார். மத்தேயு ஒரு வரி வசூலிப்பவராக இருந்தார். இயேசு கிறிஸ்துவின் சரித்திரத்தை அவர் கால வரிசைப்படி குறிப்பிடவில்லை, ஆனால் உண்மைகளை தலைப்புகளின் அடிப்படையில் முன்வைக்கிறார். யூதர்கள் வம்சாவளிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர்கள். அதனால் மத்தேயு இயேசுவின் வம்சாவளியின் வேரை ஆபிரகாம் மற்றும் தாவீது வரை எழுதியிருக்கிறார். அவர்கள் இருவரும் யூதர்களாக இருந்தனர். பழைய ஏற்பாட்டின் கடைசி புத்தகத்திற்கும் இயேசு உலகில் வருவதற்கு இடையே இருந்த நானூறு ஆண்டுகள் இடைவெளியில் யூத வாழ்க்கை முறை தேவனுடனான தனிப்பட்ட உறவை காட்டிலும் ஒரு சடங்கை நிறைவேற்றும் மதமாக மாறிவிட்டது. யூதர்கள் பழைய ஏற்பாட்டில் எழுதியவைகளை கவனமாக படிக்க தவறியதால் தேவன் மீதான உண்மையான தேவ பக்தி இல்லாமல் போயிற்று. அவர்களின் வேத வாசிப்பு வெறும் சடங்குகளாக மாற்றப்பட்டது. அவர்களின் வீழ்ச்சி உண்மையில் ஒரு பயங்கரமான சரிவாகவே இருந்தது. அவர்களின் நீண்ட வரலாற்றில் தங்கள் மேசியாவாகிய இயேசு இரண்டு முறை இவ்வுலகத்திற்கு வருவார் என்பதை அவர்கள் ஒருபோதும் புரிந்து கொள்ளவில்லை. அதாவது முதல் முறையாக பாவத்தை மன்னித்து அகற்றவும், இரண்டாவது முறையாக அவருக்காக காத்து கொண்டிருப்பவர்களை ரட்சிக்கவும் வருவதாக எபிரேயர் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனத்தில் எழுதப்பட்டுள்ளது. இரும்பு கரம் பிடித்த ரோமானிய ஆட்சியிலிருந்து யூதர்களை விடுவிப்பதற்காக மகா அலெக்சாண்டரை போல குதிரையிலேறி ஒரு அரசியல் தலைவராக இயேசு கிறிஸ்து வருவார் என்று அவர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் மேசியா கழுதையின் மீது சவாரி செய்து நகரத்திற்குள் வந்தார். அதுவும் இந்த முழு உலகத்தின் பாவங்களுக்காக தனது ஜீவனை கொடுக்க மட்டுமே வந்தார். அவர்கள் எதிர்பார்த்த விதத்தில் இயேசு ரோமானியர்களை வென்று வீழ்த்தாததால் கோபம் கொண்டு இன்று வரை அவரை மேசியாவாக ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டனர். இப்படிப்பட்ட கோபமும் நம்பிக்கையற்ற நிலையிலிருந்த யூதர்களுக்கு அவர்களின் மேசியா இயேசு கிறிஸ்து தான் என்பதை நிரூபிக்க வேண்டிய ஒரு பெரிய வேலை சுவிசேஷ எழுத்தாளர் மத்தேயுவின் கையில் இருந்தது. எனவே இயேசு கிறிஸ்து தான் அவர்களின் மேசியா என்பதை யூத குலத்திற்கு நிரூபிப்பதற்கு தேவையான விவரங்களை மட்டும் அங்கு எழுதியுள்ளார். இந்த சுவிசேஷத்தில் உள்ள பெரும்பாலான உவமைகள் கூட யூதர்களின் இருதயங்களை துளைப்பதற்காக மட்டுமே எழுதப்பட்டுள்ளன. ஒரு உதாரணத்துடன் நான் இன்று முடிக்கிறேன். ஆட்டுக்குட்டியானவரின் திருமண விருந்தில் பங்கு பெற வேண்டுமானால் யூதர்கள் தங்கள் சுய நீதியான ஆடைகளை அகற்றிவிட்டு பரலோகம் விதித்துள்ளபடி தங்கள் ஆடைகளை மாற்ற வேண்டும் என்று யூதர்களை நம்ப வைப்பதற்காகவே விருந்து உவமை எழுதப்பட்டது. சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த நாள் இனிய நாளாகட்டும். மறுபடியும் நாளை சந்திக்கலாம்.